நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானல் குறிஞ்சி ஆண்டவர் முருகன் கோவிலில் நாள் முழுக்க வடை பாயாசத்துடன் கூடிய அன்னதான திட்டத்தை இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு துவக்கி வைத்து பக்தர்களுடன் அமர்ந்து உணவு அருந்தினார். எங்கள் முதல்வர் கையில் இருக்கின்ற ஆட்சி மூலம் நல்லதை வரவேற்போம், தீமையை ஒழிப்போம் எனவும் பேட்டி. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் அருள்மிகு குறிஞ்சி ஆண்டவர் முருகன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் பழனி தண்டாயுதபாணி கோவில் கட்டுப்பாட்டில் செயல்பட்டு வருகிறது. இந்த கோவிலில் தினந்தோறும் மதியம் மட்டும் நூறு நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் இன்று நாள் முழுக்க அன்னதான திட்டத்தை அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு வடை பாயாசம், பொரியல் கூட்டு, சாம்பார், ரசம், அறுசுவை உணவுடன் திட்டத்தை துவங்கி வைத்து பக்தர்களுக்கு உணவு பரிமாறப்பட்டு பக்தர்களுடன் உணவு அருந்தினார். இதன் முன்னதாக குறிஞ்சி ஆண்டவர் முருகப்பெருமானை மனமுருகி வேண்டினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் கூறியதாவது:
இன்றோடு சேர்த்து குடமுழுக்கு என்று எடுத்துக்கொண்டால் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தப்பட்டிருக்கின்றது. நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய கோயிலான காஞ்சிபுரத்திலே இருக்கின்ற ஏகாம்பரநாதர் திருக்கோயிலுடைய குடமுழுக்கு இன்றைக்கு வெகு விமர்சையாக நடைபெற்றது. நேற்றைக்கு முன்தினம் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் திருக்கோயிலே சுமார் முப்பத்தி மூன்று கிலோ தங்கத்தால் செய்யப்பட்ட தங்கத்தேர் உபயமாக திருக்கோயிலுக்கு பெறப்பட்டது. அந்த வகையில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு பார்த்தால் இன்றைக்கு கூட கோயம்புத்தூரிலே சுமார் நூறு கோடி பெருமானம் உள்ள சொத்து ஆக்கிரமிப்பிலிருந்து அகற்றுகின்ற பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதே நம்முடைய பழனி திருக்கோயில் பார்த்தால் இதுவரையில் ஆயிரத்தி எண்பது கோடி ரூபாய் அளவிற்கு ஆக்கிரமிப்பிலிருந்து ஆக்கிரமிப்பாளரிடமிருந்து சொத்துக்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. மொத்தம் இதுவரையில் இந்து சமய அறநிலைத்துறையின் சொத்துக்கள் ஆக்கிரமிப்பிலிருந்து மீட்கப்பட்ட சொத்துக்களுடைய அளவு எட்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏக்கர். இந்த நிலங்களுடைய மதிப்பை கணக்கிட்டு பார்த்தால் எட்டாயிரத்தி நூத்தி முப்பது கோடி ரூபாய் அளவிற்கு நிலங்கள் மீட்கப்பட்ட நிலங்களுடைய மதிப்பீடு வரையறுக்கப்பட்டிருக்கின்றது.
இந்த சூழலில் திருக்கோயிலுடைய இடங்களை உறுதி செய்வதற்காக டிரைவர் கருவியின் வாயிலாக அளவீடு செய்யப்பட்டு அது படமாக்கப்பட்டு அதில் எல்லை கற்கள் நடுகின்ற பணியை மயிலாப்பூர் திருக்கோயிலே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கினோம். இன்றைய வரையில் சுமார் ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஐந்து ஏக்கர் நிலங்கள் மதிப்பிடப்பட்டு எல்லை கற்கள் ஹெச்ஆர்என்சி என்று பதிக்கப்பட்ட எல்லை கற்கள் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி மூணு எல்லை கற்கள் இதுவரையில் பதிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் திருக்கோயில்களுக்கு வருகின்ற பக்தன்மார்கள் அதிக நம்பிக்கையோடு கடந்த எந்த கால ஆட்சியிலும் இல்லாத அளவிற்கு உபயதார நிதி என்று எடுத்துக்கொண்டால் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு புள்ளி எழுபத்தி எட்டு கோடி இதுவரையில் உபயதாரமிருந்து நிதியாக வரப்பட்டிருக்கின்றது. இன்று காலையிலே நாங்கள் பங்கேற்ற திரு ஆயனங்குடி திருக்கோயில் கூட பெருமளவு திருக்கோயிலுடைய பணம் என்றாலும் உபயதார நிதி பெருமளவு அந்த திருக்கோயிலில் வரப்பெற்று அந்த திருக்கோயிலுக்கு இன்றைக்கு இன்றைக்கு பூவலங்காரத்திற்கு மாத்திரம் எட்டு லட்சம் ரூபாயை ஒரே ஒரு உபயதாரர் இறையன்பர் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். உபயதாரர்கள் வழங்குகின்ற நிதி முறையாக திருக்கோயிலுக்கும் அவருடைய நேர்த்திக் கடனுக்கு ஏற்றாற்போல் செலவிடப்படுகிறது என்பதை பக்தன்மார்கள் உணர்ந்து அறிந்து நம்பிக்கை வைத்ததன் காரணமாக இதுவரையில் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் சுமார் பன்னிரெண்டாயிரத்தி பதினேழு பணிகளுக்கு செலவிடப்பட்டு வருகின்றது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஏற்பட்ட பிறகு தமிழ்கடவுள் முருகனுக்கு சிறப்பு சேர்க்கின்ற வகையில் திருச்செந்தூர் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, திருப்பரங்குன்றம் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, பழனி என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, அழகர் கோவில் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, திருத்தணி என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த திருக்கோயில்களில் திருத்தணியை தவிர்த்து நான்கு படை வீடுகளுக்கும் இந்த ஆட்சி வந்த பிறகுதான் குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது. வரலாற்று சிறப்பு மிக்க அனைத்துலக முருகர் பக்தர் மாநாடும் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. முருகனுக்கு சிலை அமைக்கின்ற பணி திமிரியிலே ஒரு சிலையும், அதேபோல் மருதமலையிலே ஒரு சிலையும், திண்டலிலே ஒரு சிலையும் அமைக்கின்ற பணிகள் வேகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு தீபத் திருவிழாக்கள் ஆகம விதிப்படி பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை குடமுழுக்கு நடத்தப்பட வேண்டியதுள்ளது. இந்த அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதத்திற்குள் ஐம்பது திருக்கோயில்களுக்கும் அந்த பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்பட வேண்டிய குடமுழுக்குகள் ஆகம விதிப்படி முழுமையாக அனைத்து திருக்கோயில்களுக்கும் குடமுழுக்கு நடத்தி முடிக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு மாத்திரம் பழனியிலே தொடங்கப்பட்ட திட்டங்களுடைய எண்ணிக்கை பார்த்தால் மாற்றுத்திறனாளிகளுக்கு ரோப்கார் இலவசம், தரிசனம் இலவசம், மேலே ஒளியூட்டப்பட்ட கோபுரங்களுக்கு வண்ண விளக்கு அமைக்கின்ற பணி தொடங்கி வைத்த பணி, அதேபோல் கீழ் மண்ட கீழ் மண்டபத்திலே இருக்கின்ற மரங்கள் நடுகின்ற பணி, அதோடு தொடர்ந்து பழனி குறிஞ்சி ஆண்டவர் திருக்கோயிலுக்கு வருவதற்கு முன்னா முன்பாக கீழே இருக்கின்ற திருஆயினங்குடி திருக்கோயிலுடைய குடமுழுக்கு விழா, கல்லூரிக்கு சென்று கல்லூரியிலே மூன்று வேளை உணவு திட்டம், அதாவது தங்கி படிக்க பயிலுகின்ற மாணவ செல்வங்களுக்கு உண்டான உணவு திட்டம், அதே போல் ஆறாயிரத்தி ஐநூறு கல்லூரியிலே படிக்கின்ற பிள்ளைகளுக்கு புத்தக பையோடு இலவசமாக கல்வி உபகரணங்கள், அந்த பள்ளியிலே படிக்கின்ற அனைத்து குழந்தைகளுக்கும் இலவசமாக கண் பரிசோதனை, அந்த பள்ளியிலே பயிலுகின்ற மாணவ செல்வங்களிடையே இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் நடத்தப்பட்ட அனைத்துலக முருகர் பக்தர்கள் மாநாட்டிலே எடுக்கப்பட்ட தீர்மானத்தின்படி கலை இலக்கிய போட்டியிலே வெற்றி பெற்றவர்களுக்குண்டான பரிசளிப்பென்று எண்ணற்ற திட்டங்களை இன்று ஒரு நாள் மாத்திரம் இந்து சமய அறநிலையத்துறை அதன் வரலாற்றிலே இல்லாத அளவிற்கு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன.
நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் கூல் சுரேஷ்.